Scientific Vedic Astrology அப்படின்னா என்ன?
ம் ம்
நார்மல் ஜோதிடத்திற்கும் இப்ப இந்த சயின்டிபிக் வேதிக் ஆஸ்ட்ராலஜிக்கும் என்ன மாறுபடுது?
அறிவியல் சார்ந்த முறையில எல்லாமே அமைஞ்சிருச்சுன்னா பிரச்சனையே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் அஸ்ட்ராலஜிங்கிறது எப்படி இருந்து வந்தது? அஸ்ட்ரானமிங்கிறது தான் அஸ்ட்ராலஜி வந்தது. வானவியல்ங்கிற விஷயத்துல இருந்து தான் ஜோதிடம்னு வந்தது. நீங்க பிறக்கும் பொழுது பூமி மையப்புள்ளையா வச்சுக்கிட்டு பூமியிலிருந்து பார்க்கும்போது ஒரு ஒரு கிரகங்களும், ஜூபிட்டர் என்று சொல்லப்படுகிற குரு, வீனஸ் என்று சொல்லப்படுகிற சுக்கிரன் போல மீதி இருக்கக்கூடிய எட்டு கிரகங்களும் எந்தெந்த இடத்துல எந்தெந்த டிகிரி அடிப்படையில பூமி மையப்புள்ளியா இருந்து இருக்கிறத வந்து பிளாட் பண்ணக்கூடிய ஒரு சாஸ்திரம் தான் வந்து ஜோதிடம். அதை தான் நம்ம ஜாதகம்னு சொல்றோம். அந்த அஸ்ட்ரானமிலேருந்து தான் அஸ்ட்ராலஜி வந்தது. அந்த அஸ்ட்ரானமிலேருந்து அஸ்ட்ராலஜி கொண்டு வரது பார்த்தீங்கன்னா நிறைய பஞ்சாங்கங்கள் உண்டு. திருக்கணித பஞ்சாங்கம் மூலமா நம்ம பிளானட்டரி பொசிஷனை பிளாட் பண்றோம். அதே சமயத்துல வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கம் தான் நம்ம கம்ப்யூட்டரைஸ் பண்ண முடியும், வாக்கிய பஞ்சாங்கம் பண்ண முடியாது. ஸோ அந்த படியில திருக்கணித பஞ்சாங்கம் தான் உண்மையிலேயே வந்து கரெக்டான ஒரு பஞ்சாங்கமா வருதுங்க.